வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது விஜயபிரபாகரன் தோல்வி தோற்கவில்லை, ஆதாரம் உள்ளது, அரசியல் வட்டாரத்தில் திடீர் பரபரப்பு. அதாவது நாடாளுமன்றம் தளர்ந்த இம்முறை பல திருப்பு முனைகள் கொண்டுள்ளது என்றே நாம் கூறலாம். கடந்த இரண்டு முறையும் மத்தியில் ஆட்சி அமைத்த பாரத ஜனதா கட்சி இம்முறை தன்னுடைய தனி பெரும்பான்மையை இழக்க நேரிட்டது என்றே நாம் கூறலாம். மத்தியில் ஆட்சி அமைக்கவே இரு கட்சிகள் கை கொடுக்கும் வேண்டியுள்ள நிலையில் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட பாஜக என்ற ஒரு பெயர் கட்சி இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் இருபதற்கும் மேற்பட்ட எம் அதாவது எம்பிக்களாவது வெற்றியா இரு வெற்றியாகியிருப்பார்கள் என்று கூறுகிறார்கள். அதன் வெற்றியிடத்திற்கு காரணம் பாஜக தான் என்று கூறுகிறது. மேலும் இந்த வகையில் இம்முறை அதிமுகவுடன் தேமுதிக, புதிய தமிழகம், இந்திய சமூக சமூக ஜனநாயக கட்சி உள்ளிட்டவை கூட்டணி வைத்தது. இதனையடுத்து புதிய தமிழகம் மற்றும் இந்திய சமூக ஜனநாயக கட்சியானது இரட்டை இலை சின்னத்தின் மூலமாக தேமுதிக ஐந்து இடங்களிலும் நின்றது. குறிப்பாக விஜயபிரபாகரன் களம் காண்ட விருதுநகர் தொகுதியில் பெரும்பான்மை எதிர்பார்ப்பும் நிலவியது. அதேபோல் வாக்கு எண்ணிக்கையில் ஆரம்ப கட்டத்திலிருந்து விஜயபிரபாகரன் முன்னிலை வகித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாணிக் தாகூர் வெற்றியை வகையை சூடினார் என்றே கூறலாம். இது தேமுதிகவிற்கு பெரும் ஏமாற்றத்தையே அளித்துள்ளது. மேற்கொண்ட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பில் பேட்டி ஒன்றை கொடுத்திருந்தார். அதில் அவர் கூறியது, அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி வைத்ததில் கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்குகள் மேல் பெற்றுள்ளோம். அதற்காக எடப்பாடி மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் அனைவர்களுக்கும் மிக பெரிய நன்றி என்றும் கூறி, அதேபோல் விஜயபிரபாகரன் நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்ச்சி அடைவதில் திட்டமிட்ட வீழ்ச்சி அடை அடையப்பட்டுள்ளார் என்றே கூறுகிறார். அதற்கு ஆதாரங்கள் அனைத்தும் என்னிடம் உள்ளது. அந்த ஆதாரங்களை வைத்து தாம் தற்பொழுது நான் பேசுகிறேன் என்று கூறியிருக்கிறார்கள். விஜயபிரபாகரன் ஒரு பொழுதும் தோற்க அதாவது தோல்வியடையவில்லை, தோற்கடிக்கப்பட்டுள்ளார். வீழ்ச்சியடைவதில் வீழ்ச்சியடையவில்லை, வீழ்த்தப்பட்டுள்ளார் என்றும் கூறியுள்ளார். இவர் தற்பொழுது ஆதாரம் வைத்துள்ளது என்று கூறிய நிலையில் அரசியல் வட்டாரங்களில் தற்பொழுது பரபரப்பையும் ஏற்படுத்தி வருவதாக தகவல்கள் என்பது ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதை நாம் சற்றே பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.